சௌ பாற்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலட்சுமி உந்தன் கடைக்கணி.
வணக்கம் மக்களே, இது வரலட்சுமி நோம்போட vlog ஸ்டார்டிங்க. வியாழக்கிழமை சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி ஆகுது. காலையிலே பூஜை சாமான்லாம் தொலக்கி சிம்பிளாக ஒரு சமையல் பண்ணிட்டேன். பூஜை சாமான்லாம் தொலக்கி பூஜை ரூம் வேலை எல்லாமே முடிச்சாச்சு. வெறும் பூ தான் வைக்கணுங்க. நாளை காலையில் ஃப்ரெஷ்ஷாக பூ வச்சுக்கலாம். பொருட்கள்லாம் போய் வாங்கின்னு வந்துட்டாங்கங்க. அதெல்லாம் கூட எடுத்து சீராக க்ளீனாக வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து வரலட்சுமி நோம்புக்கு நான் சாரி பர்ச்சேஸ் போகிறேன்னு போயிருந்தேன். ஆனால் சரியாக கிடைக்கலன்னு சொன்னேன் இல்லைங்களா பாரிஸில். இப்போ நான் அதை வந்து நேற்று வந்து டி நகரில் போய் வாங்கிட்டு வந்திருக்கேங்க. அம்மாவுக்கு என்ன புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு முதல்ல பார்த்துடலாம். இப்போ அடுத்தடுத்து வரதெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வரலாங்க. டி நகர் ஷாப்பிங் போய் வந்தேன். அம்மாவுக்கு புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன். என்ன புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. முதல்ல அம்மனுக்கு கட்டுறதுக்கான சாரியை பார்த்துடலாங்களா? இது இல்லை அம்மனுக்கு கட்டுறதுக்கு, இதுதாங்க அம்மன் கட்டுறதுக்காக நான் எடுத்த சாரி. Silk cotton. சின்ன பார்டர் இருந்தால் அழகாக இருக்கும் அப்படின்றதுனால இது ஒரு மாதிரி மெரூன், டார்க் மெரூனில் பாச கலர் க்ரீனில் முந்தானிங்க. ப்ளவுஸும் இதிலே வந்துடுது. க்ளீனாக பார்க்கலாமா? இது பாடி, இது முந்தானி, இது ப்ளவுஸுங்க. Silk cotton. இதோட ரேட் பார்த்துடலாங்களா? Five thousand hundred and fifteen ருபீஸுங்க. இது ஒரு சில்க் காட்டன் தானுங்க. ஏன் ரெண்டு சில்க் காட்டன் கேட்டிங்கன்னா ஒரு கிஃப்டிங் பர்பஸுக்கு வாங்க வேண்டியது இருந்ததுங்க எங்கள் அண்ணி கொடுக்கறதுக்காக. சரி போகும்போது இதையும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு வாங்கினேன். பர்பிள், பர்பிளில் ரவுண்டு புட்டா போட்ட பாடிங்க. அதே க்ரீன் தான். இது கொஞ்சம் பிரைட்டான பேரட் க்ரீனும் கொஞ்சம் கலந்த மாதிரி. இது முந்தானிங்க, இது ப்ளவுஸ். இந்த கலர் பிடிச்சிருக்கா உங்களுக்கு? அந்த மெரூன் கலர் பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுவும் அதே ரேஞ்சு தாங்க. இன்னும் ரெண்டு புடவை கொண்டு வந்து வாங்கிட்டு வந்தேங்க. வச்சு கும்பிடணும் இல்லைங்களா, அது அம்மனுக்கு கட்டிடுவோம். அம்மனுக்கு தட்டில் வச்சு மேலே வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு தாம்பூலம் கொடுக்குற மாதிரியான ஒரு புடவை வைக்கணும் இல்லைங்களா, அதுக்கு தான் இது வாங்கினேங்க. இதுவும் ஒரு ரெட்டு தான், நல்லா பிரைட் ரெட்டில் மஸ்டர்ட் பார்டர். இது எனக்கு வச்சுக்க வச்சு கும்பிட்றதுக்காக, அதாவது சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு நான் கட்டிக்கிறதுக்காக. இது ப்ளவுஸுங்க, இது முந்தானி. அப்புறம் நல்ல ஒரு ரோஸ், பார்த்ததும் பிடிச்சிருச்சுங்க, அப்படியே கொண்டு வந்துட்டேன். இது என் மருமகளுக்கு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இன்னும் அவங்க இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்கல. அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்கங்க, நாளைக்கு வருவாங்க. நாளைக்கு இதை காட்டுறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா அவங்களுக்காக இது சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு அவங்ககிட்ட கொடுக்குறேன். இல்லைன்னா இன்னொரு சாரீ இருக்குது, பாரிஸில் வந்து வாங்கணும் இல்லைங்களா, அந்த சாரீ இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் க விலை கம்மிங்க. இது த்ரீ தௌசண்ட் ருபீஸ். அதனால இந்த கலர் பிடிச்சிருக்குது அப்படின்றதுனால எடுத்துன்னு வந்துட்டேங்க. யார் வேணால், எங்கள் அண்ணன் பொண்ணு இருக்கா, இல்லைன்னா இன்னும் இருக்காங்க வீட்டில் சின்ன சின்ன பசங்கள்லாம் இருக்காங்க. எங்கள் மருமக வேணான்ட்டாங்கன்னா அவங்களுக்கு கூட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். கிடைக்கும் போதே நல்ல சாரீ எடுத்துடலாம். இந்த கலர் இதுக்கு ஸ்மால் செக்குடு சில்வர் இல்லைங்களா, எனக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பிடிச்சிருந்தது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஒன் எயிட்டினுங்க. இந்த சாரீ ரேட் சொல்லல உங்களுக்கு. இது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் தான். இதுவுமே இது ரொம்ப சின்ன செக்குடு, இது கொஞ்சம் பெரிய checked. Thousand five eighty eight. இதில் எந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அடுத்து நமக்கு பார்த்திங்கன்னா கோலம் போடணுங்க. மா இலை, தோரணம், வாழை மரம்லாம் கட்டிட்டாங்கன்னா அம்மனுக்கு புடவை கட்டுறதுக்கு ரெடி ஆக பண்ணும். அதுக்கப்புறம் வெண்பொங்கல் நைட்டு செஞ்சு அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணுவேன். இதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீங்க. போன வருஷம் கோலம் போடும்போது நிறைய பேர் கமெண்ட் சொல்லி பண்ணியிருந்தீங்க, மா மஞ்சள் கலர் கொஞ்சம் கலந்துக்கோங்க, மஞ்சள் தூள் கொஞ்சம் கலந்துக்கோங்க, வெள்ளை கலரு டைல்ஸாக இருக்குன்னு. அது மாதிரி தான் இந்த வாட்டி லைட்டாக கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டிருக்கேங்க. எனக்கு அந்தளவு கோலம்லாம் தெரியாதுங்க, சின்ன சின்ன கோலங்கள் தான் தெரியும். அதாவது இன்றைக்கி வியாழக்கிழமை சாயங்காலமே அம்மனை நம்ம அலங்காரம்லாம் பண்ணி நிறுத்திடுறோங்க. ஒரு ஒருத்தர் பழக்கம் வந்து வாசல்லேருந்து அழைச்சிட்டு வருவாங்க. எனக்கு வாசல் வரலும் அம்மா கொண்டு போக பிடிக்கிறது இல்லைங்க. நான் இங்கே வீட்டிலே வால்லே கோலம் போட்டு இங்கே அம்மாவை இன்றைக்கி அலங்காரம் பண்ணி நெய்வேத்தியமும் பண்ணிடுவேன். நாளைக்கு காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் பூஜை ரூமுக்கு அம்மாவை அழைச்சிட்டு போவேன். அதனால இங்கே தான் அம்மாவை நிறுத்த போகிறேங்க. இங்கே நான் கோலம் போட்டுறேன். கோலம் மாவு பார்த்தீங்கன்னா வெளியே வாசலில் போட்டோம் இல்லைங்களா, அந்த மாவு தனிங்க. நான் இது ஃப்ரெஷ்ஷாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சிம்பிளாக ஒரு ஸ்டார் கோலம் போட்டுக்கிறேன். அம்மாவுக்கு நம்ம புடவை எடுத்தோம் இல்லைங்களா, நான் மடிப்பு மடித்து பின் போட்டு வச்சுட்டேங்க. பையன் காலில் இருந்தார், அதனால் வீடியோ எடுக்க முடியல. உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. உள் கிட்ட வந்து உள் சுத்து இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்தே நம்ம சின்ன சின்ன ஃப்ரீல்ஸாக எடுத்துன்னு வந்து ஃபுல்லாக மடித்து கொண்டு வந்துட்டோம். இந்த பக்கம் ஒரு பின்னு, இங்கே ஒரு பின்னு, நடுவில் ஒரு பின் போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் முந்தானியை இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து மடித்து வச்சுருக்கோம். இங்கே உங்களுக்கு இப்படி வச்சா புரியும்னு நினைக்கிறேன். புடவோட மேல் பக்கத்தில் வர மாதிரி சின்ன சின்ன ஃப்ரீல்ஸாக எடுத்துன்னு வந்திருக்கோம். முந்தானியை இங்கே ஃப்ரீல்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். மிச்சத்தை கட்டும் போது பார்க்கலாங்க. தேவையான திங்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டே இருக்கேன். நம்ம உட்காந்து kalasam வைக்கும் போது பார்க்கலாம். கலசத்துக்கு இது அடிபாகங்க. எங்கள் வீட்டில் இருந்த கலச சொம்பு இதுதான். நான் வந்து முதல்ல வந்து இந்த kalasam மட்டும் வச்சுட்டு சின்னதாக பாவாடை மட்டும் கட்டிகிட்டு இருந்தேங்க ரொம்ப வருஷம். அப்புறம் பசங்க சின்ன பசங்க புடவைலாம் கட்டுறதுக்கு நம்மளுக்கு டைம் இருக்காதுன்னு அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நாலஞ்சு வருஷமாக தான் புடவை கட்டுறேன். அப்போ புடவை கட்டணும்னு ஆசைப்படும் போது வீட்டில் இருந்த குடமே நான் எடுத்துக்கிட்டேங்க. மேலே பித்தளை சாமான்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் இருந்த குடமே எடுத்துக்கிட்டேன். இது ரெண்டும் நம்ம ஒன்றா வாங்கியிருந்தோம்னா மேட்ச் பண்ணி வாங்கியிருப்போம். தனித்தனியாக இருந்ததுனால இப்போ இந்த சொம்பை இப்படி வச்சா எனக்கு உள்ளே போயிடுது. இந்த வாட்டி என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி ஒரு செல் ஜெர்மன் சில்வரில் ஒரு தட்டு வாங்கியிருக்கேங்க. இதை இங்கே வச்சுட்டு இது மேலே டபுள் டேப் போட்டு இப்படி கலசத்தை நிறுத்திடலாம். அப்போ கொஞ்சம் ஹைட்டும் வரும், நம்மளுக்கு புடவை கட்ட அழகாக இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. இப்போ இதை வந்து டபுள் டேப் போட்டு இதை ஒட்டிக்கலாம். ஒட்டாமல் இருந்தோம்னு வைங்களேன் இப்படி ஆடும். அதனால் இப்போ டபுள் டேப் போட்டு ஒட்டிக்கலாம். டபுள் டேப் ஒட்டிட்டோங்க. வெத்தலை, பாக்கு, எலுமிச்சம்பழம், காதோல கருகமணி, அப்புறம் வந்து ஒரு கோல்டு காயின், அஞ்சு எண்ணிக்கை வர மாதிரி வச்சுருக்கேங்க. நம்ம சௌகரியம்தான். இப்போ கஜூர் காய், ஒரு சில்வர் காயின், இல்லை ஒரு ரூபா நாணயம், கோல்டு காயின் இல்லைன்னா ஒரு ரூபா நாணயம், இது மாதிரி எது வேணால் போட்டுக்கலாங்க. நம்ம நம்ம குடும்ப வழக்கப்படி போட்டுக்கலாம். நான் அஞ்சு எடுத்து அஞ்சு பொருட்கள் எடுத்து வச்சுருக்கேங்க. kalasam வைக்கும் போது அதுக்குள்ளே இதை போட்டுக்கலாம். ஒரு மனை வச்சோம் இல்லைங்களா, அந்த மனையில் கோலம் போட்டிருக்கோம். இங்கே வாழை பரப்பிக்கணுங்க. இந்த வாட்டி நான் ஒரு வெள்ளி தட்டு வாங்கியிருக்கேன். எல்லாராலையும் வாங்க முடியுமா பூனா அப்படின்னு கேட்காதீங்க. இப்படி வாங்கினா விற்கிற விலைவாசியில் நான் கூட இருக்கிற பொருட்கள்லாம் போட்டு தாங்க வாங்கியிருக்கேன். அம்மாவை நினச்சி அம்மாவை நம்பி நம்ம செய்ய ஆரம்பிக்கும் போது நமக்கு அம்மாவே வழிகாட்டுவா ஒவ்வொரு நாள் செய்யறதுக்கு. குட்டி குட்டியாக நிறைய பொருட்கள் இருந்தது, அதெல்லாம் போட்டுட்டு தான் வாங்கியிருக்கேங்க. இதை இப்படி வச்சுட்டு இதில் அரிசி போட்டுக்கலாம். பச்சரிசி. இது மாதிரி இல்லாதவங்க பிச்சை பித்தளை தட்டு வச்சுக்கலாம். இல்லைன்னா வாழை இலை சிறப்பானதுங்க. வாழை இலை வச்சு அதில் அரிசி போட்டுக்கலாம். இப்போ இதாங்க பித்தளை குடம். இதுதான் அம்மாவுக்கு வயிறு பகுதி மாதிரி. இதை வச்சிடலாங்களா? இதில் நான் இப்போ எதுவுமே போடலைங்க. மேலே வைக்கிற கச கலசத்தை தான் எல்லா பொருட்களும் போட போகிறோம். இப்போ இதை வச்சுட்டேன். இதை ஒரு லைட்டாக மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம இங்கே புடவை கட்ட போகிறோம், புடவைலாம் ஆகிடும். சும்மா பேருக்கு மஞ்சள் குங்குமம் கொஞ்சமாக வச்சுக்கிறேன். வித்மகி விஷ்ணு பத்னி சதீமகி தன்னோ லட்சுமி பிரச்சோதயாத். இப்போ நம்ம சாமியை கிழக்கு பார்த்து வச்சுருப்போம் இல்லைங்களா? நம்ம புடவை கட்டும் போது இந்த பக்கம் பார்த்து நம்ம நிற்போம். அப்போ நம்மளோட ரைட் ஹேண்டில் இந்த முந்தானி வரணுங்க. இப்போ நம்ம பேர் பாதி மடிச்சிருக்கோம். நம்ம ஃபீல்ஸ் எடுத்ததை அப்படியே பாதியாக மடிச்சிருக்கோம்.
நம்ம படு உள் சுற்றுலேருந்து மடிச்சுட்டு வந்தோம் இல்லைங்களா, அந்த மடிப்பை நடுவில் வச்சுட்டு ஒரு நாடா கட்டியிருக்கேங்க. அப்புறம் முந்தானி இந்த பக்கம் இருக்குது. இப்போ இதை நம்ம கழட்டிடலாம். லட்சுமி சத்மகே விஷ்ணு பத்னி சதீமகி லட்சுமி பிரச்சோதயாத். பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஒரு இருபது வருஷமாக இருக்குங்க. எங்கள் மாமியார் சா வச்சு சாமி கும்பிட்டது இது. அதாவது மாற்றணுன்னா மாற்றிடலாங்க, ஆனால் எனக்கு இந்த பழமை மாறாமல் அவங்க கும்பிட்டதே வச்சுக்கணும்னு தான் ஆசையாக இருக்குது. ஓரளவு நாங்கள் பாலிஷ் பண்ணியிருக்கோம். அப்புறம் இப்போ வந்து இதுக்கு நம்ம வந்து கண் மையும் லிப்ஸ்டிக்கும் வச்சிடலாங்களா? போன வருஷம் வச்சதே கொஞ்சம் இருக்குங்க. இந்த ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் பழசாயிடுச்சுங்க. நான் இப்போ யோசிச்சுட்டு இருக்கேன், அடுத்த வருஷத்துக்குள்ள நம்ம எங்கன்னா கொடுத்து இது கொஞ்சம் ரெனிவேஷன் பண்ணலான்னு. யூஸ் பண்ணாதது, அதாவது நம்ம கை கால்லெல்லாம் வைக்காத நெயில் பாலிஷ். அதே மாதிரி சேஃப்டி கூட சேஃப்டி பின் கூட பார்த்தீங்கன்னா நான் புதுசு தான் வாங்குவேன். நாம் சாரியில் குத்திட்டு பல்லெல்லாம் வச்சு குத்திருப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் யூஸ் பண்ணாமல் ஒரு பஞ்ச் எப்பயும் வாங்கி வச்சுருவேங்க. இதையுமே இப்போ வாங்கினது எங்கே வச்சேன்னு தெரில, அதெல்லாம் பழசுங்க. புதுசு இப்போ அர்ஜென்ட்டாக வாங்கின சொன்னேன். இதை லிப்ஸ்டிக் மாதிரி வச்சிடலாம். லிப்ஸ்டிக் ஓரளவு காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஐப்ரோ வச்சுக்கலாங்களா? அம்மாவுக்கு மையும் லிப்ஸ்டிக்கும் வச்சுட்டோங்க. இன்னும் மஞ்சள் குங்குமம் தான் வைக்கணும். அங்கே வச்சுட்டு கொஞ்சம் புடவைலாம் கட்டிட்டு வைக்கலாம், ஏன்னா அப்புறப்போ கலையுங்க. இப்போ இது ஓரளவு ஓரளவு ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம ப்ளவுஸ் ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கை நம்மக்கிட்ட ரெடிமேடாக இருக்குங்க. இப்படி வரும். வலது கை கீழே இருக்க மாதிரி வரும், இடது கை மேலே இருக்கிற மாதிரி வருங்க. நம்ம அந்த சாரியோட ப்ளவுஸ் பிட்டு இது நாலாக மடிச்சிருக்கேனுங்களா. இது இப்போ நம்ம இப்படி மூணாக மடிக்க போகிறோம். இதுக்குள்ளே கை வைக்க போகிறோம். பெல் பின் குத்திட்டேங்க. இன்னொன்று கூட சேஃப்டிக்கு நம்ம இங்கே குத்திக்கலாம். இந்த பார்டர் இல்லைங்களா, அந்த பார்டர் கையில் வர மாதிரி. ப்ளவுஸ் பீட்டில் கை ஃபிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா. இப்போ அதை அம்மாவுக்கு வச்சிடலாமா? வாங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு வந்து இந்த இந்த நம்ம kalasam த்தில் ஒரு கொம்பு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அதில் நான் சொன்ன மாதிரி வலது கை மேலே இருக்கிற மாதிரியும் இடது கை கீழே இருக்கிற மாதிரி. இங்கே பின்னாடி வந்து பாருங்க, வெளிச்சம் வருதாப்பா? சும்மா அந்த ப்ளவுஸ் பீட்டை நம்ம இப்படியே வச்சிடலாம். அழகாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சிங்களா? நமக்கு டைம் கிடைச்சா பீட்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அப்போ நம்ம வளையல் பண்ணலாம். இப்போ இன்னும் அம்மாவுக்கு நிறைய வேலை இருக்குது. அப்புறம் நெய்வேத்தியம் வேறு பண்ணணுங்க. இப்போ இந்த முந்தானி எடுத்து வச்சிடலாம். உள் சுத்து ஃபுல்லாகவே மடித்து மடித்து ஃப்ரீல்ஸாக கொண்டு வந்தோம் இல்லைங்களா? அதை வந்து இங்கே வச்சு ஒரு நாடாக வச்சு கட்டிட்டோங்க. அப்படி இங்கே இருந்த முந்தானியை இப்படி அப்படியே சுற்றி கொண்டு வந்திருக்கேன். இப்போ அப்படியே நம்ம கையும் வச்சிட்ருக்கோங்க. கைக்குள்ளே கொண்டு வரலாம். இப்போ இதுக்கு இறக்கிட்டு அளவு இங்கே கூட வச்சுக்கலாம். இதுதான் இவ்வளோ தான் வரணும்ல. இவ்வளோ தூரம் இன்னும் இங்கே இழுத்துனே வந்தீங்கன்னா இவ்வளோ தூரம் வரும்ல, இவ்வளோ தான் வரணும். அதனால் இதை இறக்கிடுங்க. புடவை அழகாக கட்டிட்டோங்களா? நாம் இப்போது ஒட்டியானம் போடணுங்க. இங்கே அம்மாவோட முகம் வரப்போகுது, தேங்காய் வரப்போகுது, அது வரட்டுங்க. அதுக்குள்ளே இங்கே கொஞ்சம் வேலை செய்யலாம். நான் இங்கே என்ன பண்ணியிருந்தேன்னா, இது இங்கே ஒரு ஒரு தொடை மாதிரி கொண்டு வரத்துக்கு கொஞ்சம் அழகாக புடவை உட்காந்த மாதிரி அழகாக இருக்கும் அப்படின்னு தான் பிளான் பண்ணேங்க. அது செய்ய நமக்கு டைம் இல்லை. பழையபடியே பேப்பரே வச்சிடுறேன். அழகாக இருக்கா? ஒரு குண்டாக அழகாக இருக்குங்களா? ம். இப்போ அம்மா அப்படியே உட்காந்துன்ற மாதிரி இருக்குங்களா கால்? இந்த இதோட மேட்சிங் காலும் இருக்குங்க. ஆனால் அது எனக்கு வைக்க வராது, அதனால நான் அதை யூஸ் பண்ணுறதில்ல. நான் ஒரு துணி வாங்கினேன் இல்லைங்களா பாரிஸ் கார்னரில், அது வந்து தொடை மாதிரி கொண்டு வரத்துக்காக வாங்கினேன். அதுக்கு டைமே கிடைக்கலைங்க. இதை நம்ம எங்கே பின் குத்திக்கலாம்.
போதும். பூலாம் போட்டாச்சு.
டபுள் டேப் போட்டு ஓட்டிட்டோங்க நம்ம செஞ்ச பில்லையை.
இந்த வெத்தலை இலை திரும்பியும்.
அம்மா அழகாக வந்து உட்காந்துட்டாங்கங்க. இப்போ மஞ்சள் குங்குமம் வச்சிடலாங்களா? மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரஜோதயாத். அம்மா பூ வச்சிடலாங்க. அம்மனை எனக்கு தெரிஞ்ச மாதிரி அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. அழகாக இருக்கா? இல்லை நீங்களாம் இன்னும் அழகாக பண்ணுவீங்கன்னா ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க, நான் பார்த்து கற்றுக்கிறேன். இது அம்மனை அழகாக வர வச்சுட்டோங்க. இன்னும் நம்ம மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி விளக்கெல்லாம் ரெடி பண்ணணும், வெத்தலை பாக்கு பழம்லாம் வைக்கணுங்க. அதுக்குள்ளே நான் மேடையை தொடச்சிட்டு பொங்கல் தாளிச்சிட்டு வந்துடுறேன்.
பாற்கடலில் உதித்த திருமணியே சௌ பாற்கடலில் உதித்த திருமணியே சௌபாகியலக்ஷ்மி உந்தன் கடைக்கனியே. பாற்கடலில் உதித்த திருமணியே சௌ பாக்யலக்ஷ்மி உந்தன் கடைக்கனியே. நாற்கவியும் பொழியும் நாற்கவியும் பொழியும் புலவோர்க்கும் மெய் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும் மெய் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும்.
நெய்வேத்தியம் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் பொங்கல் தாளிச்சிட்டு வந்துட்டேங்க. அது வேகுது, வேகட்டும். அதுக்குள்ளே அம்மாவுக்கு தேவையானது விளக்கு இதெல்லாம் ரெடி பண்ணிடலாங்களா? நம்ம இன்னும் பிள்ளையாரே பிடிக்கல, முதல்ல பிடிக்கலாம் அப்படின்னா இந்த அலங்காரம் பண்ணுறது தாங்க எனக்கு ஒரு பெரிய விஷயம். அது பண்ணிட்டேன்னா ரிலாக்ஸாக பிள்ளையாரெலாம் பிடிக்கலாம் அப்படின்ட்டு. நான் இருபது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இருபது வருஷமாக நான் சாமி கும்பிட்டுருக்கேங்க. இதில் தான் நான் பிள்ளையார் வைப்பேன். அப்புறம் விளக்கெல்லாம் எடுத்துன்னு வந்தாச்சுங்க. நாளைக்கு அம்மாவுக்கு இன்னும் பெரிய விளக்கெல்லாம் வச்சு கிராண்ட் செலப்ரேஷன் இங்கே வச்சிடலாம். எங்கள் அம்மாவுக்கு வந்து இன்றைக்கி வீட்டுக்கு வந்திருக்காங்க இல்லைங்களா, அம்மா சும்மா விட முடியுமா? வெத்தலை பாக்கு வாழைப்பழம் தான் வாழைப்பழம் வைக்கலாங்க. எங்கள் வீட்டில் காயாக வாங்கிட்டு வந்திருக்காரு, நாளைக்கு தான் பழுக்கும். அதனால் அம்மா ஹெல்த்தியாக மாதுளம்பழம் சாப்பிட்டோம். பிள்ளையார் பிடிச்சிடலாங்களா? ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ தந்தி பிரஜோதயாத். ஓம் விநாயக நமக. அழகாக பிள்ளையார் வந்துட்டார். அவருக்கு சந்தன குங்குமம் வச்சிடலாங்களா?
அப்புறம் பிள்ளையாருக்கு ஒரு ஆப்பிள். நாளைக்கு வெத்தலை பாக்கு கூட இன்னும் வைக்கலாங்க. அப்புறம் உத்தரையில் தண்ணி, நைட்டுக்கு தண்ணி தாக கொடுக்கல சாமிக்கு. அதனால் இப்போ வந்து தீபாரதனை காட்டுறது, பெல்லு எல்லாமே ரெடி பண்ணிட்டேங்க. பொங்கல் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அதுக்குள்ளே நான் பொங்கல் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணுறேன். தலை தலைன்னு பொங்கல் ரெடிங்க. அம்மாவுக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே எங்களுக்கு இதான் இன்றைக்கி டின்னர். தொட்டுக்கிறதுக்கு என்ன அம்மா கே செஞ்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மத்தியானம் வச்ச சாம்பாரே இருக்குங்க. நாளைக்கு புதுசாக எல்லாம் சாமி கொடுக்க போகிறோம், அதே வச்சு இன்றைக்கி சாப்பிட்ருவோம். முதல்ல நெய்வேத்தியம் பண்ணிடலாம் வாங்க. முதல்ல பிள்ளையார். நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். மகாலட்சுமி ச வித்மஹே விஷ்ணு பத்னி ச தீமஹி தன்னோ லட்சுமி. இன்றைக்கி வியாழக்கிழமை இதோட வீடியோ முடிச்சுக்கிறேங்க. நாளை காலைல வெள்ளிக்கிழமை அம்மன் அழைக்கும் போது பார்க்கலாம்.
ம். அம்மா வழி விடு. ம். ஏன் இல்லைப்பா, மேலே வைக்கணும்.
எல்லோருக்கும் இனிய வரலட்சுமி நோன்பு நல்வாழ்த்துக்கள். எல்லோருக்கும் எல்லா வளமும் நலமும் பெற்று உங்களை வேண்டுதெல்லாம் நிறைவேறணும்னு இன்னைக்கு மகாலட்சுமி தாயை நான் வேண்டிக்கிறேங்க. சுவாமிக்கு பிரசாதம்லாம் ரெடி பண்ணிட்டேன். என்ன பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? வாங்க. ஸ்வீட்லேருந்து போடலாங்களா? கல்கண்டு சாதம், அப்புறம் பஞ்சாமிரதம், லெமன் ரைஸ். புளியோதரை தாங்க பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் புளியோதரை பொடி வறுக்கணும் இல்லைங்களா, அம்மாவுக்கு நெடி அடிக்கும்ன்றதுனால இன்றைக்கி மெனுவை மாற்றிட்டேன். புளியோதரை இல்லை, லெமன் ரைஸ், துருவி போட்ட தேங்காய் சாதம், அப்புறம் மெதுவடை, சிறுபருப்பு ஜவ்வரிசி வெல்லம் போட்ட பாயாசம், எப்பயும் போல் சாதம் பருப்பு நெய் நெடியாக இருக்குங்க. அம்மாவுக்கு இப்போ சாமி கும்பிட்டுடலாம் வாங்க.
யூஸ்வலாக சக்கரை பொங்கல் பண்ணுவோம் இல்லைங்களா, சாமிக்கு, பெருமாளுக்கு, அப்புறம் தாயாருக்கெல்லாம் விசேஷம். நெக்ஸ்ட் சக்கரை பொங்கலும் சுவாமிக்கு விசேஷம் தாங்க. சாயங்காலம் வராங்கல்ல சுமங்கலி பெண்கள், அவங்களுக்கு நான் சாயங்காலம் சக்கரை பொங்கலும் சுண்டலும் பண்ணலான்னு, அதனால் இன்னைக்கு காலையில் கல்கண்டு சாதம் பண்ணியிருக்கேன்.
ஆவாள். ஸ்ரீ வைபவலட்சுமி விரதம் எல்லோருக்கும் உரியது. வீட்டில் உள்ள பெண்கள் எல்லோரும் சேர்ந்து செய்யலாம். பெண்கள் இல்லாத வீட்டில் ஆண்களும் செய்யலாம். இது எளிதில் பலனளிக்கக்கூடியது. உள்ளேயோ வெளியிலோ கோவிலிலோ செய்யலாம். தனியாகவும் செய்யலாம். பலர் சேர்ந்தும் செய்யலாம். பலர் சேர்ந்து செய்யும் பொழுது பூஜை சாமான்களை குறைந்த அளவு ஆயிரத்தி எட்டு முறை ஜெயமாம் என்ற மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். கூடுதலாகவும் ஜபிக்கலாம். பூஜை மாலை நேரத்தில் ஆரம்பிக்க வேண்டும்.
கோல்கட்டாண்டி இப்போ தான் பாஸ் பண்ணுறான்.
அவ்வப்பொழுது மாறி வரும் வருஷம், அயனம், ரித்து, வாரம், திதி, நட்சத்திரங்கள் இவைகளை பஞ்சாங்கத்தில் பார்த்து அறிந்து சங்கல்பத்தில், அதாவது தாலி சரடு, வெள்ளி, பவுன் அல்லது சாதாரண நாணயங்கள் சர்வதா என்று சொல்லி மகாகணபதியை பிரார்த்திக்கவும்.
நம்ம ஆஃபீஸ்.
அத்யக்ஷாய நமஹ. ஓம் பாலச்சந்திராய நமஹ. ஓம் கஜானனாய நமஹ. ஓம் வக்ரதுண்டாய நமஹ. ஓம் சூர்பகர்ணாய நமஹ. ஓம் ஹேரம்பாய நமஹ. ஓம் ஸ்கந்தபூர்வஜாய நமஹ. ஓம் ஸ்ரீ மகாகணபதயே நமஹ. நானாவித பத்ர பரிமள புஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் பிரகிருத்யை நமஹ. ஓம் விபூத்யை நமஹ. ஓம் சுரப்யை நமஹ. ஓம் ஸ்வாஹாயை நமஹ. ஓம் ஸ்வதாயை நமஹ.
காலையிலே சாமி கும்பிட்டாச்சுங்க. நம்ம நெய்வேத்தியம் பண்ணோம் இல்லையா, அதையே லஞ்சாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டேன். இப்போ சாயங்காலம் நாலு மணி ஆகுதுங்க. இப்போ அடுத்து நம்ம போய் திரும்பியும் பிரசாதம் பண்ணணும். சாயங்காலம் சாமிக்கு வச்சு கும்பிடணும் இல்லைங்களா. அப்புறம் வர சுமங்கலி பெண்களுக்கும் அந்த பிரசாதமே கொடுத்துருவேன் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் தாம்பூலம் கொடுக்கணும் இல்லைங்களா, அதுக்கு என்னென்ன வாங்கி ரெடி பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. போன தடவை நான் பவுச் கொடுத்துருந்தேங்க. இந்த வாட்டி நான் இந்த மாதிரி டின் பாக்ஸ் மாதிரி வாங்கியிருக்கேன். நல்லா ஏர் டைட்டாக இருக்குங்க. ரெண்டு கலர் மிக்ஸ் மேட்ச் பண்ணி வாங்கியிருக்கேன். இந்த பாக்ஸில் நம்ம என்ன போட்டுக்க போகிறோம்னா, வளையெல்லாம் ஆல்ரெடி ரெண்டு ரெண்டாக கட்டி வச்சுருக்கேங்க. ரெண்டு வளையல் போட்டுக்கிறேன், ரெண்டு ஜதை போட்டுக்கிறேன். அப்புறம் மஞ்சள் குங்குமம் போட்டு இதை மட்டும் தனியாக வச்சிடலாம். அப்புறம் வெத்தலை ப்ளவுஸ் பீட் வச்சுக்கலாங்க. வெத்தலை பாக்கு வாழைப்பழப்பா.
பூ, ஒரு தேங்காய், சாத்துக்குடி, குங்குமம். இதுதான் இந்த வாட்டி நான் ரெடி பண்ணி இந்த தாம்பூலங்க. நீங்களும் அப்படியே தாம்பூலம் எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பிரசாதம் பண்ணலாம். இப்போ மணி பார்த்தீங்கன்னா அஞ்சு பத்துங்க. அங்கே காட்டினேன்னா சாயங்காலமாக நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அப்படியே வர சுமங்கலி பெண்களுக்கெல்லாம் பிரசாதம் கொடுக்கணுன்றதுனால சக்கரை பொங்கல் பண்ணிட்டு இருக்கேங்க. அரிசி பருப்பு இதை வேவுது. அப்புறம் வந்து வெல்லத்தை கரைச்சின்னு இருக்கேன். அப்புறம் கொஞ்சம் மூக்கல்ல வெள்ளை மூக்கல்லையும் வேக வச்சுட்டேங்க. இது என்ன தாளிக்கணும். இன்கேஸ் இது பத்தலை அப்படின்னா ஒரு அர்ஜென்ட்டு கை கொடுக்குற மாதிரி சிறும்பருப்பையும் வந்து சுடு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். தண்ணியில் போட்டது அப்படியே கலர் வருது. என்னமோ சிறுதான், இதெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படின்ட்டு நம்ம பெசரட் தோசைலாம் சாப்பிட்டுங்க இருக்கோம். எதை நம்புறதுனே தெரியலிங்க. சரி, நம்ம என்ன பண்ணுறது? இது இன்கேஸ் சுண்டல் டக்குன்னு ஆயிடுச்சுன்னா அதை வேக போட்டலான்னு சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேங்க. இப்போ நான் வந்து ரெடி ரெடி ஆகிட்டேங்க. நம்ம அப்பார்ட்மெண்ட்லேயே ரெண்டு மூணு பேர் கூப்பிட்ருக்காங்க. நம்ம போய் சாம்பலம் எடுத்துன்னு வந்துட்டோம்னா அவங்க நம்ம ஆறு மணிக்கு ஆறரைக்கு வர சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. வந்து பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அவங்க வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிறது சரியாக இருக்கும். அதனால இதை விசில் வச்சுட்டு போயிட்டு வரலான் இருக்கேன். சாயங்காலத்துக்கு நெய்வேத்தியம் ரெடிங்க. சக்கரை பொங்கல் நல்லா தலை தலைன்னு நெய் ஊற்றி முந்திரி பருப்புலாம் போட்டு சுடுது. இப்போ தான் இறக்குறேன்னு. வாங்க
உயிர் வாழுமோ? சகல உலகிற்கும் நீ தாயல்லவோ, சகல உலகிற்கும் நீ தாயல்லவோ, அம்பனி இறங்காயெனில் புகழேது. அம்பனி கில ஜெகநாதன் மார்பில் உரை திருநீரங்காயெனில் புகழேது.
வரலட்சுமி நம்ம பூஜை ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருந்தால் நான் எப்படி ஆயிட்டேன்ற மாதிரி நம்ம வீட் நம்ம வீட்டுக்கும் நிறைய பேர் வந்து தாம்பூலம் எடுக்க வந்தாங்க. எங்களையும் நிறைய பேர் கூப்பிட்டுருந்தாங்க. நானும் எங்கள் மருமகனும் போயிட்டு வந்தோங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு வந்து சாமி வந்து எல்லோரும் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க இல்லையா. அதனால் அம்மாவுக்கு இப்போ ஆலம் கரைக்கலாம்.
இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் அம்மா தங்கியிருப்பாங்க. நாளைக்கு தான் புனர் பூஜை பண்ணுவேன். இந்த விலாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.
பாற்கடலில் உதித்த திருமணியே சௌ பாற்கடலில் உதித்த திருமணியே சௌபாக்யலக்ஷ்மி உந்தன் கடைக்கனியே. பாற்கடலில் உதித்த திரு.